Friends, welcome to CivilsTute YouTube channel. So நம்ம இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா தேர்வு நோக்கில் திருக்குறள், ஆஹ் தினம் ஒரு அதிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருக்குறள்ல டெய்லி ஒரு அதிகாரம் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அன்புடைமை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கோம். ஓகே, அன்புடைமை அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரம் வந்து பார்க்க போறோம். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான அதிகாரம். ஸோ இந்த ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, ஃபர்ஸ்ட் திருக்குறள், அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, ஸோ அன்பு அன்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு. ஸோ அதை அடைக்க அடைக்கிறதுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு தாள் உண்டோ, தாள்னா தாப்பால். ஓகே, இப்ப கதவுல வந்து கதவு பூட்டுறோம் அப்படின்னா அது தாப்பால் போடுறோம். ஸோ அப்ப கதவு வந்து திறக்க முடியாது. ஸோ அப்ப அவங்க அன்பு அன்பு அன்பை அடைத்து அடைத்து வைக்கிறதுக்கு வந்து ஒரு தாள் உண்டோ அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறள் வந்து திருவள்ளுவர் வந்து கேட்கிறாரு. ஸோ அது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அன்பு அன்பிற்கு அடைக்கும் வைக்கும் தாள் வந்து இல்ல. அன்புடையோரின் சிறு கண்ணீரே பலரும் அறிய வெளிப்படுத்தி விடும். ஸோ அன்புடையோர் வந்து ஒரு ஆனந்த கண்ணீர் சொல்லுவோம் நம்ம, ஆனந்த கண்ணீர் விடுறான்டா சொல்லுவோம். ஸோ ஆனந்த கண்ணீர் வந்து எதுக்கு விடுறாங்க? ஸோ அந்த அன்பு வெளிப்பாட்டின் அன்பின் வெளிப்பாட்டு காரணமா அந்த ஆனந்த கண்ணீர் வந்து விடுறாங்க. அது அன்பு. அப்ப அன்பு வந்து அவங்க அடைக்க அடைத்து வைக்க முடியாம, உள்ள அடைத்து வைக்க முடியாம, அடைச்சிக்க முடியாம அந்த கண்ணீர் வந்து அவங்க கண்ணீரா அந்த ஆனந்தம் வந்து கண்ணீரா வந்துருது. அந்த அவங்களோட அன்பு வந்து நம்மள்ட்ட நம்மளோட அன்பு வந்து நம்மள்ட்ட காட்டுறது வந்து அவங்க கண்ணீரா வந்து வெளியே வந்துடுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்காக சொல்றாங்க அன்புக்கு அடைக்கு அடைத்து வைக்கும் தாழ் உண்டோ? சோ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் சொல்றாரு. எப்படி இல்லை அப்படின்னா அன்புடையரின் சிறு கண்ணீரே பலரும் அறிய வெளிப்படுத்தி விடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவங்க கண்ணீர் விட்டு அதையும் நம்மளுக்கு காட்டி கொடுத்துரும். அவங்களுக்கு அவங்க நம்மள நம்ம மேல அவங்களுக்கு ரொம்ப அன்பு இருக்குன்னு சொல்லிட்டு காட்டி கொடுத்துரும். ஓகே, சோ அது அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன் கண்ணீர் பூசல் தரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, அடுத்து அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ அன்பில்லாதவர் எல்லாமே தமக்கு உரிமை என்று நினைப்பார். சோ அன்பு ஒருத்தருக்கு அன்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டா அவருக்கு வந்து என்ன நினைப்பாரு? சோ எல்லாமே தமக்குரியது அப்படின்னு நினைப்பாரு. ஆனா அன்புடையரோ என்ன பண்ணுவாரு அப்படின்னா தம் எலும்பையும் பிறருக்கு உரியதாக்கி மகிழ்வார். சோ அன்பு அன்பு இல்லாதவர் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே தமக்குரியது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தான் உரியது அப்படின்னு சொல்லி நினைப்பாரு. ஆனா அன்பு உடையவர் பாத்தீங்கன்னா அவரோட எலும்பு கூட பிறருக்கு உதவட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணத்தோடு இருப்பாரு. அது அன்பிலார் அன்பிலார் எல்லாம் தமக்குரியர். அன்புட அன்பு இல்லாதவர் எல்லாமே தமக்குரியர் அப்படின்னு நினைப்பார். அன்புடையார் என்பும் உயிர் பிறருக்கு, என்பும் அப்படின்னா எலும்பும் அப்படின்னு அர்த்தம். ஸோ அவரோட எலும்பு கூட மிச்சவருக்கு மித்தவங்களுக்கு வந்து உதவும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாரு அன்புடையார். ஓகே, அடுத்து அன்போடு இயந்த வாழ்க்கென்ப ஆறுயிர்க்கு என்போடு இயந்த தொடர்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அருமையான உயிர்க்கு உடம்போடு பொருந்திய தொடர்பானது. சோ ஒரு உடம்பு உடம்பு இருக்கு, இந்த உடம்பு இருக்கு அப்படின்னா அந்த உடம்புக்கு வந்து ஒரு உயிர் எதுன்னு பாத்தீங்கன்னா அன்பு தான். ஓகே, அன்போடு பொருந்தி வாழும் வாழ்க்கையாக வாழ்க்கையாகவே என்பார் சான்றோர். சோ பெரியவங்க என்ன சொல்றாங்க, உடம்பு ஒண்ணு இருக்குன்னா அந்த உடம்போட உயிர் எதுன்னா அன்பு. ஓகே, உடம்போட உயிர் எதுன்னா அன்பு. அந்த அன்பு இல்லாட்டி அந்த உயிர் இருந்து ஒரு ஒரு பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, அது அருமையான உயிருக்கு உடம்போடு பொருந்திய தொடர்பாக அன்போடு பொருந்தி வாழும் வா- வாழ்க்கையாகவே என்பர் வாழ்க்கையாகவே என்பர் சான்றோர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அன்போடு இயந்த வாழ்க்கை வாழ்க்கை என்பர் ஆறுயிர்க்கு என்போடு இயந்த தொடர்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, அடுத்து அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அதை ஈனும் நண்பினும் நாடா சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ அன்பு பிறரிடம் விருப்பம் விருப்பம் உடையவராக வாழும் தன்மையை தரும். சோ அன்பு வந்து பிறருடன் விருப்பம் உடைய, பிறருக்கு வந்து நீங்க அன்பு அன்பு இருந்துச்சுன்னா அவங்க வந்து உங்கள்ட்ட நல்லா பழகுவாங்க. ஓகே, அது எல்லாரிடத்தும் நட்பு என்று சொல்லப்போனா அளவற்ற சிறப்பை தரும். அப்ப அன்பு ஒருத்தவன்ட்ட உங்களுக்கு அன்பு இருந்துச்சுன்னா அப்ப அவங்களோட உங்களுக்கு வந்து நட்பு நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஓகே, சோ அதுதான் சொல்றாங்க. அப்ப அன்பு அன்பையும் நட்பையும் இந்த இடத்துல கன்வ கம்பேர் பண்றாரு. அன்பு இருந்தா அவரோட நட்பு இருக்கும். ஓகே, நல்ல நட்பு இருக்கும்னு சொல்றாங்க. அதுதான் அன்பு பிறரிடம் விருப்பம் அன்பையினும் ஆர்வம் உடைமை அதையினும் நண்பெனும் நாடா சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, நாடா அப்படின்னு நட்புன்னு அர்த்தம் இந்த இடத்துல. அதுதான் அப்ப அன்பு இருந்து நட்பு இருக்கும், அவ்வளவுதான். அடுத்து அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உலகத்தில் இன்பு இன்பம் உற்று வாழ்கின்றவர் அடையும் சிறப்பு அன்புடையராகிய பொருந்தி வாழும் வாழ்க்கையின் பயன் என்று ஒருவர். ஓகே, உலகத்துல வந்து இன்பம், ஒருத்தருக்கு இன்பம் இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? சோ அவர்கிட்ட வந்து அன்பு ரொம்ப இருக்குன்னு அர்த்தம். ஓகே, அதுதான் சொல்றாங்க. அப்போ ஒருத்தர்கிட்ட இன்பம் இருக்குன்னா அவர்கிட்ட அன்பு இருக்குன்னு அர்த்தம். உலகத்தில் இன்பமுற்று வாழ்கின்றவர் அடையும் சிறப்பு அன்புடையராகிய பொருந்தி வாழும் வாழ்க்கையின் பயன் என்று ஒருவர் சொல்லிட்டு சொல்றாங்க. அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் ஏதும் சிறப்பு. அடுத்து அறத்திற்கே அன்பு சார் அன்பு சார்பென்ப அறியார் மரத்திற்கும் அதே துணை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, அறியாதவர் அறத்திற்கு மட்டுமே அன்பு துணையாகும். சோ அறியாதவர் ஒருத்தர் இருக்காங்க, அவருக்கு வந்து அறத்திற்கு மட்டுமே அன்பு துணையாகும் என்று கூறுவார். ஆனா ஆராய்ந்து பார்த்தால், அதை வந்து ஆராய்ந்து பார்த்தால் வீரத்திற்கும் அதுவே துணையாக இருக்கும். அப்ப அன்பு வந்து அறத்திற்கு மட்டும் துணையாக இருக்காது. ஓகே, அறத்திற்கு மட்டும் துணையா இருக்காது, துணையாக இருக்கும்னு சொல்றவங்க அதை ஆராய்ந்து பார்த்தா என்னது, அன்புதான் வீரத்திற்கும் துணை என்று கூறுவார். ஓகே, அன்புதான் வீரத்திற்கும் துணை. ஒருத்தர் வீரனா இருக்கா அப்படின்னா அவன்கிட்ட வந்து ரொம்ப அன்பு இருக்கும். ஸோ ஓகே, அதை அது வந்து நம்ம ஆராய்ஞ்சு பார்த்தா சொல்ல முடியும் சொல்றேன் தவிர மேல அப்படின்னு சொல்ல முடியாது. அறத்திற்கே அன்பு சார் என்ப அரியார் மரத்திற்கும் அதே துணை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த அறத்திற்கும் மரத்திற்கும் அறத்திற்கும் சொல்றாங்க அந்த இடத்துல. ஓகே, அறத்திற்கும் அர்த்தம். அடுத்து எலும்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, சோ எலும்பு என்பு அப்படின்னா எலும்புன்னு அர்த்தம் இந்த இடத்துல. எலும்பு இல்லாத உடம்போடு வாழும் புழுவை வெயில் காய்ந்து வருத்துவது போல அன்பு இல்லாத உயிரை அறம் வருத்தும். சோ அப்போ உங்களுக்கு கொஸ்டின் கேட்கலாம், அன்பு இல்லாத உயிரை எது வருத்தும் அப்படின்னா அறம் வருத்தும். ஓகே, அறம் எதனை வருத்தும்? சோ அறம் வருத்துவது காரணம் என்னன்னா அன்பு இல்லாத உயிர். ஓகே, ஒரு ஒரு புழு இருக்கு அப்படின்னா அந்த புழு வந்து எலும்பு எலும்பு இல்லாத உடம்போடு இருக்குன்னா அந்த எலும்பு இல்லாத உடம்ப வெயில் வந்து வருத்தும். ஓகே, வெயில் வந்து வருத்தும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அன்பு இல்லாத உயிரை எது வருத்தும் பாத்தீங்கன்னா அறம் வந்து வருத்தும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, அதான்.
அடுத்து அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மறந்தளி தற்று அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, அகத்தில் அன்பு இல்லாமல் வாழும் உயிர் வாழ்க்கை வளமற்ற பாலை நிலத்தில் பட்டமரம் தளர்ந்தால் போன்றது. திருக்குறள் வந்து அடிக்கடி கேட்பாங்க. இது வந்து ஒரு ஓமை வந்து சொல்றாங்க. ஓகே, ஒருத்தருக்கு வந்து அன்பு இல்லை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தா அவங்க வந்து எதை கம்பேர் பண்றாங்க பாத்தீங்கன்னா பாலை நிலத்தில் பட்ட மரம் தளிர்ந்தால் போன்றது. ஸோ இப்போ ஒரு பாலை நிலம் இருக்கு, ஸோ அதுல பட்ட மரம் வந்து தளிர்ந்துச்சு, ஸோ தளிர்ந்து இலை ஃபுல்லா தளிர்ந்து காஞ்சு போச்சுன்னா அதுக்குதான் ஈக்குவல் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, ஒருத்தர் அன்பு இல்லாம இருந்தா அந்த உயிர் எதுக்கு ஈக்குவல்? பாலைவனத்துல பட்டமரம் தளிர்ந்தால் போன்றதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, அது அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மறந்தார் மறந்தளிர் தற்று அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்ப இதை உங்களுக்கு கேட்பாங்க, வளமற்ற பாலை நிலத்தில் பட்டமரம் தளிர்ந்தால் எது போன்றது அப்படின்னா அன்பு இல்லாமல் வாழும் உயிர் தான் அது போன்ற வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, அந்த வாழ்க்கை வந்து பாலை நிலத்தில் பட்டமரம் தளிர்ந்தால் போன்றது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து புறத்துறுப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பில்லவர்க்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த திருக்குறள் சொல்றாங்க. உள்ளத்தின் அகத்து உறுப்பாகிய அன்பு இல்லாதவருக்கு கண்ணுக்கு தெரியும் உடம்பின் பிற உறுப்புகள் எல்லாம் என்ன பயனை செய்யும். சோ ஒருத்தனுக்கு வந்து உள்ளம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு. ஓகே, உள்ளம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அந்த உள்ளத்துக்குள்ளதான் அன்பு இருக்கும். அந்த அன்பே இல்லாட்டி அப்படின்னாலும் அந்த அன்பே இல்லாட்டி என்னது, அவர் உயிர் வந்து வெளியே இருக்கு. உயிர்ல வந்து நம்ம உயிர் உடம்பு வந்து இருக்குன்னா அந்த உடம்புல கண்ணு, காது, மூக்கு எல்லாமே இருக்கும். ஸோ அது தெரிஞ்சாலும் நம்மளுக்கு வந்து பயன் இல்லை. ஓகே, அப்ப உள்ளம் அகத்து உறுப்பாகிய அன்பு இல்லாதவருக்கு, உள்ளம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உள்ளத்துல அன்பு இருக்காது. இல்லாதவனுக்கு பிற கண்ணுக்கு தெரியும் உடம்பின் பிற உறுப்புகள். ஓகே, அந்த இருந்தாலும் என்ன பயன்? சோ கண்ணு உங்களுக்கு கண்ணு, காது, மூக்கு இருந்தாலும் என்ன பயன்? அது அன்பு இல்லாட்டி ஒண்ணுமே பயன் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, சோ அதான் உள்ளமும் இந்த இடத்துல உள்ளத்தையும் உயிரையும் கம்பேர் பண்றாங்க, அகத்தையும் புறத்தையும் கம்பேர் பண்றாங்க. அகத்தை உறுப்பாகி அன்பு இல்லைன்னா புறத்து உறுப்பாகி உயிர் இருந்து என்ன பயன், பயனே இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவ்வளவு. அடுத்து அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்பதோல் போர்த்த உடம்பு. சோ இதுவுமே ஓமையோட கம்பேர் பண்றாங்க. இதுவுமே முக்கியமான திருக்குறள். உயிர்நிலை என்பது அன்பின் வழியாக அமைந்தது. ஓகே, உயிர்நிலை அப்படின்னா அன்பின் வழியாக அமைந்தது. அது இல்லாதவருக்கு எலும்பை தோலால் போர்த்த உடம்பு மட்டுமே ஆகும். சோ உயிர் உயிர் அப்படின்னா எதுன்னா அன்பு. சோ அன்பு வந்து உயிர். அந்த இல்லாதவனுக்கு என்னது, அந்த உயிர் வந்து எதுனா எலும்பை தோலால் போர்த்த உடம்பு. சோ எலும்பை வந்து ஒரு தோலால் போர்த்த எப்படி உடம்பு இருக்குமோ உடம்பு இருக்குமோ அதை தான் அன்பு இல்லாதவங்க அந்த உயிரை வந்து கம்பேர் பண்றாங்க. ஓகே, உயிர்நிலை என்பது அன்பின் வழியாக அமைந்தது. அது இல்லாதவருக்கு, அந்த அன்பு இல்லாதவருக்கு அந்த உடல் வந்து எலும்பை தோலால் பொறுத்த உடம்பு, அதுதான் அதுன்னு சொல்றாங்க. ஓகே, இப்ப எலும்பை தோலால் பொறுத்த உடம்பு வந்து அந்த அன்பு உயிர் அன்பு இல்லாததை கம்பேர் பண்றாங்க. அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலாருக்கு என்பதோல் போர்த்த உடம்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த திருக்குறள் சொல்றாங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து அன்புடைமை திருக்குறள் வந்து பார்த்தோம். ஸோ நாளைக்கு வந்து முக்கியமான அதிகாரம் பார்க்கலாம். அந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, CivilsTute சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.